நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், நம்ம rj balaji இயக்கத்தில் நடிப்பின் நாயகன் suriya நடிச்சிட்டு இருக்க படத்தோட பேரு வேட்டை கருப்பு அல்லது பேட்டைக்காரன் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ நம்ம சொன்னதுல பாதி உண்மையாயிடுச்சு. கருப்பு அப்படிங்கிற டைட்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு rj balaji. ஆனால் இது மட்டும் கிடையாது அப்டேட்டு, இன்னொரு செம்மத்தியான அப்டேட்டுன்னா இந்த கருப்பு அப்படிங்கும்போது அந்த படத்தோட கதையை நமக்கு தெரிய வந்திருக்கு. என்ன அப்படின்னா, suriya அவர்கள் லாயராக நடிக்கிறாரு, அதே சமயத்தில் ஒரு சாமியாக நடிக்கிறாரு. அந்த சாமி தான் லாயர் suriya மேலே வந்து ஒரு மிகப்பெரிய விஸ்வரூபம் எடுக்குது அப்படிங்கிறதான் அந்த ஒன்லைன். ஆனால் இந்த ஒன்லைனையும் கருப்பு அப்படிங்கிற டைட்டில் பார்க்கும்போதே நமக்கு ஒரு சீரியல் ஞாபகம் வரும். கிட்டத்தட்ட ஒரு 30-40 வருடங்களுக்கு முன்னாடி, 40 வருடங்கள் கிடையாது, 30 வருடங்களுக்கு முன்னாடி சன் டிவியில் புதன்கிழமை இரவு 8:30 மணிக்கு மிகப்பெரிய ஹிட் அடித்த ஒரு சீரீஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா மர்ம தேசம். அதில் விடாது கருப்புங்கிற சீரீஸ் அல்டிமேட் ஹிட்டு. ஸோ அந்த சீரியல் கதையை தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சினிமாவுக்கு தகுந்த மாதிரி நம்ம rj balaji அவர்கள் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்திருக்கு. ஆக்சுவலி இதே விடாது கருப்பை தான் நம்ம சங்கர் அவர்கள் அன்னியன் படமாக எடுத்தார். ஏன் மனோஜ் நைட் ஷியாமலனே பார்த்தீங்கன்னா the village அப்படிங்கிற ஒரு ஹாலிவுட் படத்தை எடுத்தார். ஸோ அந்த அளவுக்கு ஒரு இன்டர்நேஷ்னல் கண்டென்ட்டு அந்த லைனு. ஸோ அதை இப்போ rj balaji தன்னுடைய ஸ்டைலில் ஒரு மாஸ் ஆக்ஷன் காமெடி இந்த மாதிரியான கமர்ஷியல் பேக்கேஜோட பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. ஸோ விடாது கருப்பு அதுதான் வந்து கருப்பு அப்படின்னு மாறிடுச்சு. சூர்யாவுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு வேல் சிங்கம் மாதிரியான ஒரு பக்கா கமர்ஷியல் ஹிட்டு கிடச்சி ரொம்ப நாள் ஆச்சு. அந்த குறையை இந்த கருப்பு தீர்த்து வைக்கும் அப்படி தான் சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், இந்த கருப்புங்கிற டைட்டில் எப்படி இருக்குது? இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த கருப்புங்கிற டைட்டில் வந்து பிரசாந்த் அவர்கள் வந்து சுசி கணேசன் டைரக்ஷனில் நடிக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 25 வருடங்களுக்கு முன்னாடி இந்த டைட்டில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருந்தாங்க. பட் அந்த ப்ராஜெக்ட் ட்ராப் ஆயிடுச்சு. இப்போ அதே டைட்டில் வந்து suriya வைக்கிறார் அப்படிங்கும்போது பல சுவாரஸ்யங்கள் இந்த விஷயத்தில் அடங்கியிருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ நீங்கள் சொல்லுங்கள், இந்த விடாது கருப்பு சீரியல் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அது சூர்யாவுக்கு சினிமாவாக பண்ணும்போது எந்த அளவுக்கு ஒரு இம்பாக்டாக இருக்கும்? அன்னியன், the village இந்த படங்களை பற்றி உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.